heartfulness நிறுவனம் பொள்ளாச்சி சார்பாக யோகா மற்றும் தியான பயிற்சிகள் 3 தினங்கள் இலவசமாக நடைபெறுகிறது. காலை மாலை இரு வேளைகளும் நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய நாள் சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 3 தினங்கள் நடைபெறுகிறது. டிசம்பர் 16, 17, 18 ஆகிய 3 தினங்கள் நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய நேரம் காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரை காலை வேளையிலும், மாலை 5 மணியிலிருந்து 7 மணி வரை இந்த இலவச யோகா மற்றும் தியான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. நடைபெறக்கூடிய இடம் பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் அமைந்துள்ள KKG திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. 3 தினங்களும் இந்த நிகழ்ச்சியானது இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது.
3, 4. ஃபர்ஸ்ட் எந்த கால்? 4, மூச்சை உள்ளே இழுத்தல். 5, மூச்சை வெளிவிடுதல். 1, மூச்சை உள்ளே இழுத்தல், மூச்சை வெளிவிடுதல். 3, மூச்சை உள்ளே இழுத்தல். 4, 3, 4. அடுத்த கைகளை உங்களோட கட்டை விரல் வந்துட்டு மூக்கினுடைய ஒரு ஓட்டையை அடைச்சிக்கணும். இன்னொரு கை இந்த ஒரு ஓட்டையின் வழியாக மூச்சை இழுத்து ஆப்போசிட் அந்த ஹோல்ஸ் வழியாக ஏரை எக்ஸேல் பண்ணணும். Inhale, exhale, inhale, exhale, inhale, exhale, exhale, inhale, exhale, inhale, exhale, exhale, inhale, exhale, inhale, exhale, inhale.
நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ அதனால தியானத்தின் நன்மைகளை நம்ம போய் ஆராய்ச்சி செய்யறதை விட அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக அடுத்த ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய முழு கவனத்தையும் இங்க கொடுங்க. விஷயத்தை பத்தி கொஞ்சம் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கண்ணு எப்படி பார்க்குதோ, காது எப்படி கேட்குதோ, அதே மாதிரி நம்ம கண்ணை மூடுறப்போ டெஃபினட்டா எண்ணங்கள் வரதான் செய்யும். இது இயற்கையுடைய நியதி. இப்போ நம்ம ஒரு வெள்ளம் வருது, வெள்ளத்தை எதிர்த்து நம்ம போராட முடியுமா? இயற்கையோட இயங்கி போக வேண்டியதுதான். அதுபோல தியானம் பண்றப்போ நம்ம வந்து எண்ணங்கள் வரதை வந்து அனுமதிக்கணும். இது விஷயம் நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய விஷயம். அப்பதான் நம்ம வந்து ஈஸியா தியானம் பண்றதுக்கு ஏதுவா இருக்க முடியும். ஸோ முதல் விஷயம், எண்ணங்கள் வந்தா அதை அலோவ் பண்ணுங்க.
மென்மையான மூடிக்கொள்ளுங்கள். பாதங்கள் நிலத்தில் படியுமாறு அமருங்கள். பூமித்தாயின் மடியிலிருந்து வரும் குணப்படுத்தும் தெய்வீக சக்தியானது பாதங்களையும் கால் விரல்களையும் ஓய்வடையச் செய்கின்றன என்று உணருங்கள். சக்தி மேலெழும்பி முழங்கால் மூட்டு வரை உள்ள பகுதிகளை ஓய்வு, வயிற்று தசைகள் ஓய்வடைகின்றன. இப்பொழுது நமது கவனத்தை முதுகுப் பகுதிக்கு கொண்டு வாருங்கள். ஓய்வடைகின்றன, தாடை ஓய்வடைகின்றன, உதடுகள் ஓய்வடைகின்றன.
அவ்வளவுதான். அந்த சக்தி வந்து அங்கம் பெருக்கக்கூடிய ஒரு சக்தி அது வந்து உட்செலுத்தப்படுகிறது. அந்த ஒரு விஷயத்தினால தான் நம்ம ஆன்மாவானது எழுப்பி அதுக்கான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கப்படுது. இருக்கிறோம். அந்த ஓய்வுநிலை பயிற்சிக்கு உங்களுக்கு வந்து பாடியும் மைண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ஓய்வுநிலை பயிற்சி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தியானத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ இதயத்தோடு நம்ம தொடர்புறதுக்கான முதல் நாள் பயிற்சி இன்னைக்கு முடிவடைந்தது. ஸோ நம்ம வந்து இதயத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான தடைகளை நீக்கிறதுக்கான ஒரு பயிற்சி முறை, மிக வலுவான ஒரு பயிற்சி முறையை வந்து நாளைக்கு இதே நேரத்தில் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். அதை தொடர்ந்து தியானம் இருக்கும் இரண்டாவது நாள். மூன்றாவது நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடர்பு, இதயத்தோட தொடர்பை வந்து நம்ம மென்மேலும் எப்படி வந்து அதிகப்படுத்துறது, அதற்கான ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி முறையும் மூன்றாவது நாள் இருக்கும். இந்த 3 நாள் முடிவுக்கு அப்புறம் தன்னந்தனியாக நீங்களாக வந்து வீட்டில் பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு தளத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதை நீங்கள் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். தெய்வீக ஒளி ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ அது வந்து நீங்கள் ஒரு டியூப் லைட்டாகவோ ஒரு சன்லைட்டாகவோ ஒரு மூன் லைட்டாகவோ தயவு செய்து நினைக்க வேண்டாம். அது அதுவாகவே இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டா போதும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம என்ன அப்படின்றத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு அந்த தெய்வீக ஒளி எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. அதை உணர்றதுக்காக தான் நம்ம வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கு அந்த பயிற்சி முறை நம்ம எடுத்திருக்கிறோம்.
எனக்கு தியானம் பண்ணும்போது பல சிந்தனைகள் மனதுக்குள்ளே எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஆனால் இப்போ நம்ம சார் பிரசாத் சார் அவர் சொன்ன பின்னாடி, அவர் சொன்ன செயல்முறைகளை செய்த பின்னாடி ஒரு அளவுக்கு கண்ட்ரோலில் இருக்குங்க. மிக அருமையாக இருக்குது இந்த தியான பயிற்சி. இந்த யோகா பயிற்சிக்கு வந்ததுக்கு நான் பெருமைப்படுறேங்க. ஏன்னா இது இலவசமாக யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. வெளிநாட்டிலலாம் எவ்வளோ பணம் செலவு பண்ணி இந்த தியானத்துக்கு போய் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நம்ம பொள்ளாச்சியில் இந்த தியான பயிற்சி இலவசமாக கிடைக்குது அப்படின்னா எல்லாருமே பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
எப்படி முடிக்கலாம், யாரை போய் சந்திக்கலாம் அப்படிங்கிற பற்றி 20 நிமிஷம் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்கேன். ஷார்ட்டாக முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி இத்தனை பார்க்கலாம், அன்றைக்கி அவ்வளோ பார்க்கலாம்னு சொல்லி கூடிய சீக்கிரம் படத்தை முடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிறேன். அந்த முடிவை இப்போ எடுத்துட்டேன். அந்த முடிவை, இறுதியான முடிவை இந்த 20 நிமிஷத்தில் எடுத்தாச்சு. அப்படின்னு இப்போ தான் அந்த பயிற்சி ஆரம்பிச்சிருக்கேன். ஆக அந்த விஷயம் வந்து ஒரு தடம் இல்லாமல் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. நன்றி.
நல்லா தூங்கிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். என்ன நடந்ததோ அது ஒளிமறைவு இல்லாமல் சொல்கிறேன். கூச்சம் வருத்தம் கிடையாது. அப்புறம் எனக்கு தூங்கி சுகம் பெறும் காலம் எக்காலம். அப்புறம் மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும். அதுதான் தியானம். நன்றி.
அனுபவம் கிடைச்சிது. மைண்டும், அதாவது மனமும் இதயமும் மைண்டும் ரெண்டும் ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சில வினாடி அது ஒரு எல்லாமே லேசாக இருக்குது. உடம்பு மனசு எல்லாமே ரொம்ப லேசாக. ரொம்ப thanks, மிக மிக நன்றி.
ரிலாக்ஸாக பண்ணுறப்ப நிறைய தாட்ஸ் வரும் அப்படின்னா வராமல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட் வந்து வரதான் செய்யும். பை ப்ராக்டிஸ் வந்து அது கம்மியாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 10 டேஸ் கழிச்சு பண்ணால் சேம் அதே தாட்ஸ் வந்து குமியதான் செய்யும். ஸோ வந்து பை ப்ராக்டிஸ் அந்த தாட்ஸ் வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இவ்வளோ ஒரு வாழ்க்கை போராட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் உங்களுக்காக நீங்க உங்க டைம் நீங்க வந்து இங்க கொடுத்துருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு நீங்களே நீங்க வந்து சபாஷ் பண்ணிக்கலாம்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.